Hi hello brothers and sisters, so welcome back to AJS Bird Farm. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருக்கும் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். எதனால் வந்து பார்த்தீங்கன்னா, இதை இத்தனை நாள் ஏன் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிடைக்கல. ஸோ நீங்கள் கொடுக்குற கமாண்ட் மூலியமாக தான் நான் வீடியோ போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ என்னென்ன டவுட்டோ கேளுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ finches முட்டை வைக்கிது, ஆனால் தோல் முட்டையாக வைக்கிது, என்ன ரீசன் ப்ரோ எப்படிலாம் மாற்றலாம்? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஏஜெஸ் பிளாட்ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் then இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, thank you for everyone. So வந்து பார்த்திங்கன்னா நம்ம 500 மெம்பர்ஸ் வந்து ரீச் பண்ணியாச்சு. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தோல் முட்டையாக வைக்கிது ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழி இருக்குது. ஸோ நம்ம வந்து கொடுக்கக்கூடிய ஃபுட்டு எல்லாமே கால்சியம் ஃபுட்டாக நம்ம கொடுக்குறோம். உதாரணத்துக்கு இப்போ கேட்டில் போனுன்னு சொல்லிட்டு கனவா ஓடு இருக்குல்ல, ஸோ அதை கொடுக்கலாம். ஸோ முட்டையோட தன்மை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தோலாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது அதில், வெறும் லேயர் மட்டும் தோல் லேயர் மாதிரி இருக்கும். உக்காந்தாவே உடஞ்சிரும், அழுத்தினாவே உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து கால்சியம் ஃபுட்டு வந்து அதிகமாக கொடுக்கணும். உதாரணத்துக்கு கீரை வகையாக இருக்கட்டும், அதே சமயம் வந்து கேரட்டு, அப்புறம் நிறைய நிறையா ஃபுட்டு வெரைட்டிஸ் எல்லாம் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோவில். அந்த பார்த்தே நீங்கள் வந்து கொடுக்கலாம் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. கால்சியமுக்கு மெயினாக வந்து சுண்ணாம்பு கட்டி இல்லைன்னா கால்சியம் போன், இது ரெண்டுமே கொடுத்தாவே போதும். அடுத்து ஏதாவது விமரா வீட்டா பூஸ்ட்டுன்னு ஒரு இது இருக்குது மெடிசன். ஸோ அதை கலந்து தண்ணியில் கலந்து வச்சாவே போதும். இதெல்லாம் வந்து கொடுக்கறதுனால முட்டையோட தன்மை வந்து தோல் மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் வந்து ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ எந்தெந்த ஸ்டேஜஸ் எப்பப்போ முட்டை வைக்கும், அந்த ஸ்டேஜஸ் உள்ள ஃபோட்டோவையும் நான் போடுறேன். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து ரெண்டு முட்டை வந்து உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து அன்ஃபர்டைல் எக்கு, அதாவது அதிகமான ஊட்டச்சத்து இல்லாத ஒரு எக்கு இதெல்லாம். இது வந்து தோல் மாதிரி தான் இருக்கும். சிக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே இருக்காது. ஸோ இதுக்கப்புறம் ஒரு இமேஜ் போடுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃபுல் எக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்டைல் எக்கு. இதில் வந்து ஈஸியாக வந்து சிக்கு வந்து ஈஸியாக வந்து ஹேட்ச் ஆகிடும். இப்போ 5னா 5மே ஹேட்ச் ஆகிடும். இந்த இமேஜை பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்டைல் எக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் போன் கொடுத்ததுனால எக்கு வந்து நல்லா உருண்டையாகவும் அதுக்கு பர்டிகுலர் ஷேப்லேயும் இருக்குது. ஓகேங்களா? நம்ம கால்சியம் போன் கொடுக்காதனால இதுவாக தோல் முட்டையாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் சரியில்லாமல் இருக்கும். ஸோ ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஃபஸ்ட்டு டைம் எக் வைக்கிதுன்னா அந்த மாதிரி கூட எக் வைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ செகண்ட் டைம் தேர்ட் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எக் வந்து வைக்கும். இதுக்கு வந்து கேட்டில் போன் எப்படி இருக்கும்னு தெரிலனா நான் லாஸ்ட்டாக எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So இனிமேட்டு வந்து ரெகுலராக வீடியோ வரும். நீங்கள் கொடுக்குற கமெண்டில் தான் இருக்குது. எண்டு ஸ்க்ரீனில் லாஸ்ட்டாக எண்டு ஸ்க்ரீனில் ஒரு வீடியோ இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இதில் மணி பிளான்ட்டில் வந்து எக்கு வச்சுருக்கு. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எக்கு வச்சு சிக்கு வந்து ஹேட்ச் ஆகிருக்கு. இதோட தேர்ட் டைமு இதே பிளேஸில் வந்து கூடு கட்டாமலே இதே இதில் இருக்குது. வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள்.